அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு பெண்கள் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, மாற்று மதத்தில் தான், உங்கள் பள்ளியாசலுக்கு பெண்களாலேயே போக முடியாது, நீங்கள் எல்லாம் பயான் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பெண்கள் எல்லாம் மதரசாக்கு போவோமா, முதல்ல உங்களை ஃபஸ்ட்டு விடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஏளனமாக சில மனிதர்கள் கேட்குறாங்க. ஆனால் ஒரு சில மனிதர்கள் அப்படியும் இருக்காங்க முஸ்லீம்லேயே. சொல்லப்போனால் அந்த தௌஹீதுலன்னு இப்போ வந்திருக்குல்ல, அல்ஹம்துலில்லாஹ், பே ஜீனோ பி ஜெயினுல் ஆபதீன் அந்த மாதிரி மதரசாலெல்லாம் அவங்க கட்டுனாங்கன்னா கண்டிப்பாக பெண்களுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்குவாங்க. அதே மாதிரி புது பள்ளிவாசல் கட்டுனா பெண்களை வந்து அலோவ் பண்ணுவாங்க, அந்த பள்ளிவாசலை சுற்றி பாருங்கன்னு சொல்லி. ஆண்கள் வந்து அதிகமாக தொழுகிறதுனால பெண்கள் வந்து வீட்டில் அலுவல் அதிகமாக இருக்கிறதுனால ஆண்கள் மாதிரி பெண்கள் வந்து தினமும் அஞ்சு வேளை வந்து தொழுக முடியாது அப்படின்ற ஒரு மைண்டில் தான் பெண்கள் வந்து மோஸ்ட்லி வீட்டிலேயே தொழுதுக்கலாம். அது வீட்டில் தொழுதாலும் பள்ளிவாசலை வந்து தொழுதாலும் பள்ளிவாசலை தொழுகிறவங்களுக்கு என்ன நன்மையோ அதே மாதிரி தான் வீட்டில் உள்ளவங்களை வீட்டில் உள்ள தனியாக பெண்மணிகள் தொழுதாலும் கூட்டம் ஜமாத்தோட தொழுதாலும் எங்களுக்கு அந்த நன்மையை வந்து அல்லாஹ் கொடுப்பாங்கும் பொழுது பள்ளிவாசலுக்கு போய் தொழுகணும் அப்படின்ற கட்டாயமெல்லாம் இல்லை. ஆனால் பள்ளிவாசலுக்குள்ளேயே விடமாட்டாங்கன்னு சில மனிதர்கள் பேசுகிறாங்க பாருங்கள், அதான் மனசு இன்னும் கவலையாக இருக்குது. அந்த மாதிரி மனிதர்கள் தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக எங்களையும் பள்ளிவாசலுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஆண்கள் எல்லாம் செவுத்தை பார்த்து தான் தொழுவுறாங்கங்கிறீங்கல்ல, அந்த செவுத்தை பார்த்து தொழுதாலும் அந்த செவுத்தை பார்க்கறதுக்கே எங்களையும் அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் போக மாட்டோம். அந்நிய ஆண்கள் முன்னாடி அந்த மாதிரி தொழுகிறத நாங்கள் விரும்பவும் மாட்டோம். அதான் ஜமாத்துக்கு வந்து அந்த மாதிரி அந்நிய ஆண்களுக்கு ஒரு வெக்க உணர்வு இருக்கும்ல, அது இந்த காலத்தில் வெக்கம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் வெக்க உணர்வுனால பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஆண்களுக்கு தனி தொழுகை பெண்களுக்கு தனி இடம்னு ஒதுக்கி வைப்பாங்க பள்ளிவாசலில். அதனால் டவுட்டெல்லாம் படாதீங்க, நீங்களே உங்கள் பள்ளிவாசலுக்கெல்லாம் போக முடியாது, நீங்கள் எங்களுக்கு எத்தி வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேவலமாக பேசுகிற ஜென்மங்களுக்கு தான் இந்த பதிவை நான் போட்டேன். கண்டிப்பாக எங்களையும் மதரசால அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில சுண்ணத்துக்காரங்கன்னு அந்த மாதிரி தர்காவுக்கு போகிற வழிக்கே வழிகேடலில் வே வழிகேடர்களில் மூழ்கி இருக்கிற மனிதர்கள் எங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எங்கள்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க. பெண்களை எப்போவுமே ஒரு இழிவாக தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் வேணால் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் தௌஹீதில் டிஎன்டிஜேல கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்குவாங்க. நபிகள் நாயகமும் நபிகள் நாயகம் இருந்த காலத்துலேயும் எங்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக பள்ளிவாசலுக்குள்ளே பெண்கள் போகலாம். இதை புரிஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.